வேதம் எதை சொல்லுகிறது? ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு மனுஷியும் தேவனுக்கு பயப்பட வேண்டுமாம். ஏன் தேவனுக்கு பயப்பட வேண்டுமாம்? தேவனுக்கு ஒரு மனுஷன் பயப்படுவானே ஆனால் அவருடைய கண்கள் என்னை பார்த்து கொண்டிருக்கிறது, அவருடைய காதுகள் என்னுடைய வாயின் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனித்துக் கொண்டிருக்கிறது, அவருடைய இருதயம் என் இருதயத்தின் ஒவ்வொரு காரியங்களையும் சரியாக உணர்ந்து புரிந்து கொண்டிருக்கிறது. அவர் ஆவியாயிருக்கிற தேவன், சகலமும் அவருக்கு வெளியரங்கமாயிருக்கிறது, மறைவானது ஒன்றுமில்லை. என்னுடைய இரவு நேரமும் என்னுடைய பகல் நேர நேரமும் இவை எல்லாவற்றிலும் நான் செய்யக்கூடிய சகல கிரியைகளும், வெளியரங்கமான அந்தரங்கமான சகல கிரியைகளும், என்னுடைய யோசனைகளும் என் நினைவுகளும் சகலமும் அவருக்கு முன்பாக வெளியரங்கமாயிருக்கிறது. அவர் என்னுடைய கிரியைகளின்படி என்னை நியாயம் தீர்ப்பார் என்றதான ஒரு எண்ணம், ஒரு விசுவாசம், அறிவு உங்களுக்குள்ள இருக்குமே ஆனால் தேவ பயம் இருக்கும். ஏன் தேவ பயம் மிகவும் முக்கியம், மிகவும் முக்கியம், மிகவும் முக்கியம் என்று சொல்லுகிறேன்? அந்த தேவ பயம் இருக்குமே ஆனால் காலையில பாவம் செய்ய மாட்டீங்க, மதியம் பாவம் செய்ய மாட்டீங்க, சாயங்காலம் பாவம் செய்ய மாட்டீங்க. படுக்கிறதுக்கு முன்பாக ஒரு கள்ளத்தனமான ஒப்புரவு பண்றீங்களே, நான் இவ்வளோ பாவம் செய்துட்டேன், என்னை மன்னி ஆண்டவரேண்டு, அந்த கள்ளத்தனமான ஒப்புரவு அவசியம் இல்லாதா இருக்கும். அநேகர் என்ன நினைக்கிறார்கள்? தாங்கள் மன்னிப்பு கேட்டுவிட்டோம், மன்னிப்பு கிடைத்தது என்று. அநேகருக்கு மன்னிப்பு கிடைக்கவில்லை. தைரியமாக பாவம் செய்கிறார்கள், துணிகரமாக பொய் பேசுகிறார்கள், வாங்கின பணத்தை கொடுக்கவில்லை, இச்சையை உடையவர்களாக இருக்கிறார்கள், சகல பாவம் உடையவர்களாக இருக்கிறார்கள். ஆனாலும் கொஞ்சமும் குற்ற உணர்வு இல்லாதவர்களாகவே இருக்கிறார்கள். என்ன, சாகும்போது எனக்கு மன்னிப்பு கிடைக்கும் என்று அநேகருக்கு கிடைக்கவில்லை, உங்களுக்கும் கிடைக்காது. அப்படியானால் எது நம்முடைய வாழ்க்கைக்கு தேவை? தேவ பயம் தேவை. அந்த தேவ பயம் இருக்குமேயானால் அவருக்கு பயப்படுகிற பயத்தினாலே சகல பாவங்களுக்கும் விட்டு விலகி இருப்போம். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, ட்ரெயின்ல அநேகர் பயணம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒரு கிறிஸ்தவர் பயணம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்படியே போயிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பித்தார். எப்படி நல்லா இருக்கீங்களா, என்ன ஏது? போய் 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 கடைசி இவர் என்ன சொன்னார்? நான் ஒரு கிறிஸ்தவன். பக்கத்தில் பேசிட்டு இருக்கிற மனுஷன் யாரு? தேவ நம்பிக்கை இல்லாத மனுஷன், பைபிளை விசுவாசிக்காத மனுஷன். இவர் போக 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 என்ன சொன்னார்? JESUS CHRIST மெய்யான தேவன் என்றும், பாவத்தை விட்டு பரிசுத்தமாய் ஜீவிக்க வேண்டும் என்றும், கடைசி என்ன சொன்னார்? நரகம் என்றதான ஒன்று இருக்கிறது, அதனால இந்த உலகத்துல நீங்க கண்டிப்பா பாவத்தை விட்டு விலகிதான் இருக்கணும். அப்ப அந்த மனுஷன் சொன்னார், நீங்க நரகம் பார்த்திருக்கிறீங்களா? நான் நரகத்தை பார்க்கல. அந்த மனுஷன் என்ன சொன்னாரு? நானும் நரகத்தை பார்க்கல. உங்க வேதாகமத்தை நான் நம்ப மாட்டேன், அது எனக்கு வந்து just like any other book, மற்ற புக்குகளை போல எனக்கு அது வேற ஒரு புக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப இந்த கிறிஸ்தவ மனுஷர் ஒண்ணு சொன்னார், சரி நீங்க என்ன சொல்றீங்க, நரகங்கிறது கிடையாது, மனுஷன் இந்த உலகத்துல வாழணும், அனுபவிக்கணும், சாகும்போது எல்லாமே முடிந்து போகும். சரி, நீங்க சொல்றபடியே இருந்தா உங்களுக்கு அது என்ன பிரயோஜனம்? எனக்கு பிரயோஜனமா? எனக்கும் பிரயோஜனம். ஏன்? நான் இந்த உலகத்துல பரிசுத்தமா இருக்கிறேன், முடியும் போது எல்லாமே முடியுது, எனக்கு அது பிரயோஜனம் தான். ஆனா ஒருவேளை நீங்க சொன்னது பொய்யாகுது, நான் சொல்றது உண்மையாகுது. இந்த கிறிஸ்தவன் சொல்றார் எப்படி நரகங்கிறது உண்டு. அப்படி நான் சொல்றது உண்மையாகும் போது நான் மரிக்கும் போது நான் எங்க போவேன்? பரலோகம் போயிடுவேன். நான் சொல்றது உண்மையானால் கிறிஸ்துவை நம்பாத, பாவ வழியில நடக்கிற, நரகங்கிறத விசுவாசிக்காத உங்களுடைய நிலைமை என்னன்னு கேட்டார். அப்ப அந்த மனுஷன் திகைச்சிட்டான். அவனுக்கு பதில் சொல்ல முடியல. ஏன்னா ரெண்டு பேருமே நரகத்தை பார்க்கல. அப்போ ஒருவேளை ஒருவேளைங்கிறதான அந்த கான்செப்ட்ல வந்து கடைசி பார்த்தா எப்பக்கத்திலும் எந்தவித பயமும் இல்லாம இருக்கக்கூடியதான ஒரே நபர் யாரு? தேவனுக்கு பயப்படக்கூடியவங்க, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிடக்கூடியவங்க. அந்த மனுஷன் உடனே சொன்னார், நான் இனிமேல் உங்களுடைய தேவனை ஏற்றுக்கொள்ளுகிறேன், நான் இனி பாவத்தை விலகுறேன். காரணம், நீங்களும் நரகத்தை காணல, நானும் நரகத்தை காணல. ஒருவேளை நீங்க சொல்றது உண்மையானால் நித்திய நித்திய காலம் புழு என்னை சாப்பிடும், தீக்குள்ள நான் கடந்து கஷ்டப்படுவேன், அதனால எனக்கு அது வேண்டாம். நான் இனி என்ன செய்கிறேன்? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தேவனுக்கு பயந்து பரிசுத்தமா இருக்கலாம் என்று சொன்னார். இதை ஏன் உங்களுக்கு சொல்ல வாரேன்? எவ்வளவுதான் சுவிசேஷம் கேட்டாலும் நமக்குள்ள எப்படி இருக்கு? ஒரு தேவனுக்கு பயப்படணுங்கிறதான எண்ணமே இல்லை. நம்ம சிந்தனையில எல்லாம் எப்படி இருக்கு? கள்ளத்தனமான எண்ணங்கள். வேதாகமத்திலே ஏராளமான எடுத்துக்காட்டுகள் இருக்கு, தேவன் எவ்வளோ பயங்கரமானவர் என்று. ஆனா அதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம சிந்தனையில வர்றது என்ன? என்னைய மன்னிப்பார். எத்தனை பேருக்கு மன்னிப்பு கிடைச்சிருக்கு? உங்க குடும்பத்துல பாருங்க, எத்தனை பேருக்கு மன்னிப்பு கிடைச்சிருக்கு? சுருக்கம். காரணம் என்ன? அறிந்தே பாவம் செய்யறோம். தேவன் பயங்கரமானவர்ங்கிறதான அந்த உணர்வற்று இருக்கும்.